அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது மக்கள் கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் நிற்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இது உண்மையில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டமே கிடையாது. அத்தனையும் பொம்மைகள், அது மண் பொம்மைகள், சிமெண்டால் செய்யப்பட்ட பொம்மைகள். இது எங்கே இருக்குது, எதுக்காக செஞ்சு வச்சுருக்காங்க, ஏன் இவ்வளோ பொம்மைகளை செஞ்சு வைக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஆச்சரியமூட்டும் வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ இதே போல் வரும். நண்பர்களுக்கும் இதை சொல்லுங்கள். வாங்க நம்ம அந்த வீடியோ எப்படிங்கிறத விளக்கமாக நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த தென்னம்பாக்கம். இதனுடைய உண்மையான பேர் தென்னம்பாக்கம் இல்லை, தேனம்பாக்கம். இது காலப்போக்கில் மருவி தென்னம்பாக்கம்னு ஆகிப்போச்சு. அதனுடைய அந்த கோயிலுடைய தென்னம்பாக்கம் சித்தர், அழகர் சித்தர் கோயில் இருக்கு இல்லையா, அதனுடைய முகப்பு தோட்டம் தான் இது நீங்கள் பார்க்குறது. என்ட்ரன்ஸை பார்க்குறீங்க. இதில் ஃபேமஸான ஐயனார் கோயில் இருக்குது. ஐயனார் கோயில், விநாயகர் கோயில், வள்ளலார் எல்லாம் அதில் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஐயனாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் சித்தருக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் இருக்குது, அதையும் வணங்கிட்டு தான் சித்தர் பீடம். அதாவது அந்த அழகர் சித்தர் அவர் இங்கே வந்து சமாதி ஆகிட்டார். அவரை பார்க்குறது தான் இந்த கோயில் இப்போ தான் ஃபேமஸ் ஆகிருக்கு. ஒரு 20-30 ஆண்டுகளாக இது நல்லா இன்னும் டெவலப் ஆகி ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. அந்த கோயிலுக்கு நானும் போயிருந்தேன். அது எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது ஐயனார் பாருங்கள், அழகு சித்த ஐயனார். இந்த அழகு சித்தர் என்பவர் இந்த ஐயனார் வணங்கியிருக்கிறார். அதனால தான் அதுக்கு கிட்டத்தட்ட 500 அல்லது 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கிறாரு. வந்து இந்த இடத்துல பார்த்து அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாரு. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் பார்த்துட்டு அடுத்து ஐயனார் கோயிலை பார்க்கலாம். இந்த ஐயனாருக்கு 2 மனைவிமார்கள், பொற்கலை அம்மாள், ஸ்ரீ பூரணி அம்மாள், 2 மனைவிமார்களும் இவர் காட்சி அளிக்கிறார். இவரை வணங்கிட்டு தான் நம்ம அடுத்தடுத்த கோயிலுக்கு போகலாம். இப்போ அடுத்தது நம்ம கோயிலை எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க கோயிலை பார்க்கலாம். கோயிலை சுற்றி சுற்றி பார்க்கலாம். இந்த கோயிலையே நான் சுற்றி பார்க்குறேன். இப்போ நான் பார்க்குறது எல்லாமே நான் காமிச்சிட்ருக்கிறேன். எங்கே பார்த்தாலும் சிலைகள் தான். லட்சக்கணக்கான சிலைகள் இருக்கும் பொழுது அவ்வளோ சிலைகள் வச்சுருக்கிறாங்க. எதுக்காக வச்சுருக்காங்கன்னு சொன்னால், குழந்தைகளுக்கு பேர் வச்சுட்டு அல்லது குழந்தைகள் என்ன ஆகணும் அப்படிங்கிறத நினச்சி அவங்க பொம்மை வாங்குறாங்க. அந்த பொம்மை குறைஞ்ச அளவுக்கு 3000 ரூபா இருக்குது. அதுக்கு மேலே 5000, 10,000, 20,000 கூட செலவச்சிருக்கிறாங்க. அந்த பொம்மையை வாங்கி அதை படையல் பண்ணி அது பின்னாடி அது பேர் எழுதி வச்சிடுறாங்க. எதை பேருனா அந்த குழந்தைகளுடைய பேர், ஊரை எழுதி இங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ சிலைகளை மட்டும் பார்த்துட்டே வாங்க. அது எப்படி அதை நேர்த்தி பண்ணுறாங்கிறதை நான் காட்டுறேன், பார்த்துட்டே வாங்க. இப்போ சிலைகளை மட்டும் பாருங்கள், எவ்வளோ சிலைகள் இருப்பாங்க. நான் ரவுண்டாக பார்த்துட்டு வரேன். கோயிலை சுற்றி நான் காமிக்கிறேன். இப்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னா இவ்வளோ சிலைகளை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி.
இப்போ பாருங்கள், அடுத்த பக்கம் இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானை பொம்மைகள் நிறைய, யானையை பெரிய பெரிய யானைகள், குதிரைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ அந்த ஐயனாருக்கு படையல் போடுறாங்க பாருங்கள், தீபாராதனை காட்டுறாங்க. அதுக்கு என்ன பண்ண, வரவங்க 2 அம்மன் சிலைக்கும் புடவை, அந்த ஐயனாருக்கு வேஷ்டி துண்டு இதை வாங்கி வச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க பாருங்கள். மாலை வாங்கிட்டு வந்திருக்காங்க, மாலை போடுறாங்க. அடுத்தது அம்மனுக்கு புடவை கட்டுறாங்க, 2 பேருக்கும் வேஷ்டி கட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அல்லது பிரசாதம் அதை வச்சு அதுக்கு படையல் பண்ணுறாங்க. இப்போ ஐயனாருக்கு படையல் நடக்குது. மாலை அணிவிக்கிறாங்க. அடுத்தது வந்து பூஜை ஆராதனை செஞ்சிட்ருக்காங்க. சித்தர் கோயில் என்பது அவருடைய சமாதியை தான் நம்ம சொல்கிறோம் சித்தர் கோயில்னு சொல்லிட்டு. இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஐயனாருக்கு படையல் முடிஞ்சுது. அடுத்தது அழகர் சித்தர் கோயிலுக்கு பின்னாடி இந்த இடது பக்கம் இல்லையா, முன்னாடி பார்த்து வலது பக்கம் பார்த்தா இப்போ இடது பக்கத்தில் உள்ள சிலைகளை பாருங்கள். எவ்வளோ பொம்மைகள் வச்சுருக்காங்க பாருங்கள். இவ்வளவும் அது வேண்டுதலுக்காக செய்யப்பட்ட பொம்மைகள் தான். இங்கேயே அந்த சிலையை செஞ்சு விற்கிறாங்க. அதை வாங்கி இங்கேயே அதுக்கு அபிஷேகம் தீபாராதனை காட்டி இங்கேயே அதை சிலை வச்சுட்டு போயிடுறாங்க. எவ்வளோ சிலைகளை பாருங்கள். அந்த பக்கம் அந்த மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சிலைகள் தான் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. எனக்கே பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக போச்சு, இவ்வளோ சிலைகளா. அதை பாருங்கள், இந்த மரத்தடியில் இவ்வளோ சிலைகள் இருக்குது. இன்னும் அது தூரமாக காட்டுறேன் பாருங்கள். அந்த சிலைகள் எல்லாமே வேண்டுதலுக்காக வந்த சிலைகள். நாய் பொம்மை வாங்கி வச்சுருக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கார் பொம்மை இருக்குது, அதுக்கப்புறம் பைக் பொம்மை இருக்குது. இதெல்லாம் அந்த வேண்டுதலுக்காக உள்ளது தான். கால் வலி உள்ளவங்க, முட்டு வலி உள்ளவங்க, கை கால் வலி உள்ளவங்க அது மாதிரி கை வாங்கி வச்சுருக்குறாங்க, காலை வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அது பாருங்கள், இப்போ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கால் பொம்மை தான் இருக்கும். பார்த்தீங்களா, கால் கை இதை வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அது வேண்டுதல், அவங்களுக்கு அந்த கை கால் அந்த வலியெல்லாம் அவங்களுக்கு போயிடும்னு நினைக்கிறேன். அதனால் நம்பிக்கை வாங்கி வச்சுருக்காங்க. நீங்களும் முடிஞ்சால் ஒரு தடவை வந்து இந்த கோயிலை சுற்றி பாருங்கள். பார்க்குறது ரொம்ப அருமையான இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரி பார்ட்ரு, கடலூர் பார்ட்ரு. ஆனால் இது வந்து தமிழ்நாடு தான், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த கோயில் தான் அது. இந்த பார்டர் இருக்கிறதுனால நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. கடலூர்லேருந்து 20 கிலோமீட்டரும் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர், ரெண்டுக்கும் மத்தியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. முடிஞ்சதுன்னா வந்து பாருங்கள், அதனுடைய அருளை நீங்கள் பெற்று செல்லுங்கள்.
இப்போது குதிரைகள் பாருங்கள், குதிரைகளை செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா யானைகள் செஞ்சு வச்சுருக்குறாங்க.
இதுவும் இது செய்கிற இடம். அந்த மாதிரி சிலைகளை செய்கிறாங்க இல்லையா, அந்த இடம் தான் இது. அவங்க தான் செஞ்சு அதுக்கு கலர் கொடுத்து அங்கேயே அதை சேல்ஸ் பண்ணுறாங்க. நான் விசாரித்ததில் ஒரு சின்ன சிலை, அதாவது
அழகர் சித்தர் சமாதியான இடம் இது. சமாதி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அலங்கரிச்சிருக்கிறாங்க. இப்போ தான் கோயில் வச்சு கட்டிருக்க மாதிரி தெரியுது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அமைதியான இடமா இருக்குது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
இப்போ அந்த பூசாரி பண்ணுறாரு பாருங்கள்.
மறுபுறத்தில் வீற்றிருக்கும் செல்வத் கணபதியை கைதொழுதற்கால் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மொழியாய் மலையாய் ஒளியாய் உருவாய் வருவாய் அருவாய் வருவாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதியே அரசே போற்றி, அரும் தவாருளே போற்றி, ஜோதியே சுடரே போற்றி, துளங்கும்பை பொருளே போற்றி, நீதியே நிமலா போற்றி, நினது அருள் தருவாய் போற்றி. எல்லாம் கொஞ்சம் திரும்ப. ஓகேவா? கிட்ட வாங்க, எல்லாம் கிட்ட வாங்க, கிட்ட வா. கொடியும் திறந்த வெந்நீர் சுழல்களும் செவியிலணி குண்டலமும் நிறைகருணை பொழிகின்ற திருநயன முன்னொளி பேர் கொண்ட மதிமுகமும் மலர் மாலை பூந்திலகு பெருமைதன் தோள்களுடன் கேசரி அவரமும் பயமுற்ற சங்கரமும் பிறங்கு பூநூலுமார்பும் யோர் கொண்ட பூங்கில் அணிந்த விடையும் புறவலேந்து உன் இருபுறம் ஒரு செவியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா திருப்பியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் ஒரு தடவை அந்த கோயிலை வந்து பார்த்துட்டு உங்கள் வேண்டுதலை இதில் செஞ்சுட்டு நீங்கள் நிறைவேறுச்சுன்னா கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். அல்லது இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.